பரவாயில்லப்பா குசால் மெண்டிஸ் ஒத்தாளா நின்னு எப்படியோ ஸ்ரீலங்காவை கரை சேர்த்துட்டார்ல. இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் இன்னைக்கு மேட்ச்ல குசால் மெண்டிஸோட இன்னிங்ஸ் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு நியூசிலாந்துக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் நடந்த மேட்ச்ல நியூசிலாந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி வெறும் 209 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம் அப்படின்னா, எப்பா இதெல்லாம் ஸ்ரீலங்காக்கு ஜுஜூபி மேட்ரு, இந்த ஸ்கோரை ஈஸியா சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு பத்தும் நிசங்காவும் பெர்னாண்டோவும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப்பை போட போறாங்க பாருங்கன்னு நினைச்சோம். ஆனா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. பெர்னாண்டோ போன மேட்ச்ல செஞ்சுரி அடிச்ச மாதிரி இந்த மேட்ச்லயும் பட்டை கிளப்பாருன்னு பார்த்தா மனுஷன் சாண்ட்னரோட பால்ல ரொம்ப வேகமாவே அவுட் ஆயிட்டாரு. இவர் தான் அவுட் ஆனாரு. பத்தும் நிசங்கா இவங்கெல்லாம் வந்து இருக்காங்களே, நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கும் போது அப்பதாங்க ஸ்ரீலங்காக்கு எமனா மைக்கேல் பிராஸ்வெல் வந்தாரு. வந்த மனுஷன் ஃபர்ஸ்ட் வந்து பத்தும் நிசங்காவோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் நீங்க மட்டும்தான் ஒத்தாளு 3 விக்கெட் எடுப்பீங்களா, நானும் விக்கெட் எடுப்பேன் அப்படின்னு அதுக்கப்புறம் கமிண்டு மெண்டிஸை தூக்கி போட்டாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்திலே ஸ்ரீலங்காவோட கேப்டனான அசலங்காவோட விக்கெட்டையும் வந்து எடுத்து போட்டாருங்க. அதுக்கப்புறம் சமர விக்ரமாவும் குசால் மெண்டிஸும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்கன்னு பார்த்தா சமர விக்ரமாவும் பிலிப்ஸோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. இதனால 98 ரன்னுக்கே 5 விக்கெட் இழந்து ஸ்ரீலங்கா பயங்கரமா தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, அவ்வளவுதான் போச்சு, இனிமேல் ஸ்ரீலங்காவை யார் காப்பாத்த போறா, ரொம்ப கஷ்டம்தான் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அப்பதாங்க குசால் மெண்டிஸ் இருந்துகிட்டு, யார் அவுட் ஆனா என்னப்பா, நான் இருக்கேன், நான் ஒத்தாளா நின்னு என் டீமை எப்படியாவது காப்பாத்துவேன் அப்படின்னு ஒரு பொறுப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாருங்க. அவர் கூட ஜனித் லியாங்கே ஒரு சின்ன பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாரு. இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப் கண்டினியூ ஆக நினைக்கும் போது ஜனித் லியாங்கே ஒரு கட்டத்துல வந்து அவுட் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் துனுத் வெல்லாலகேவும் குசால் மெண்டிஸும் ஒரு சின்ன பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப்லயே இன்னைக்கு மேட்ச் முடிஞ்சிரும் அப்படின்னு தான் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அப்பதாங்க துனித் வெல்லாலகே இருந்துகிட்டு ஆல்ரெடி மைக்கேல் பிராஸ்வெல் வேற லெவல் பவுலிங் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அவரோட பால்ல நான் சிங்கிள்லாம் தட்டி விட மாட்டேன்ப்பா, நான் 4 தான் அடிப்பேன், நான் பறக்க தான் விடுவேன் அப்படின்னு சொல்லி தேவையில்லாத ஒரு ஷாட் அடிச்சு அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் 7 விக்கெட் போனவுடனே நம்ம என்ன நினைச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா, போச்சு குசால் மெண்டிஸ் மட்டும்தான் இந்த மேட்சை வந்து காப்பாத்தணும், இனி ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க தீக்ஷனா வந்து நான் பொறுப்பு இல்லாமலாம் ஆட மாட்டேன்ப்பா, நான் ஒரு நல்ல இன்னிங்ஸை கொடுப்பேன் அப்படின்னு 6-4ன்னு சொல்லிட்டு அடிச்சு பட்டையை கிளப்பி ஒரு குரூசலான இன்னிங்ஸை வந்து கொடுத்தாருங்க. இதனால இந்த மேட்சை ஸ்ரீலங்கா 46வது ஓவர்ல 3 விக்கெட் வித்தியாசத்துல வந்து வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே இந்த மேட்சை வின் பண்ண என்னதான் குசால் மெண்டிஸ் ஒரு காரணமா இருந்தாலும் கடைசி நேரத்துல தீக்ஷனா கொடுத்த குரூசலான இன்னிங்ஸ்க்கு வந்து அவரை பாராட்டே ஆகணுங்க. ஏன்னா மனுஷன் கடைசி நேரத்துல வந்து ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்து அசத்தி விட்டுட்டாரு. இப்ப இந்த மேட்சை ஸ்ரீலங்கா வின் பண்ணது மூலமா இப்ப நியூசிலாந்துக்கு எதிரான ஓடிஐ சீரீஸை வந்து வின் பண்ணிட்டாங்க. ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவலையில வந்து இருந்தாங்க. T20 series தான் வந்து வின் பண்ண முடியல, கை கெட்டினது வாய் கெட்டாம போயிருச்சு, எப்படியாவது ஓடிஐ சீரீஸை வந்து வின் பண்ணணும்னு போன மேட்சும் நியூசிலாந்து அசால்ட்டா வின் பண்ணிட்டாங்க. இப்ப இந்த மேட்சும் வந்து வின் பண்ணி கெத்தா ஓடிஐ சீரீஸை வந்து கைப்பற்றிருக்காங்க. இனி மூணாவது மேட்ச்லயாவது நியூசிலாந்து ஆறுதல் வெற்றி அடைவாங்களா இல்லையா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.